உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள். யாக்கோபுக்கென்று தனி ஆசீர்வாதத்தையும் அவனுடைய தலைமுறைகளுக்கென்று கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தையும் நாம் இங்கே பார்க்கலாம். பொதுவாக இந்தியாவிலே கல்வியாண்டின் ஆரம்பம், விடுமுறை நாட்கள் எல்லாம் முடிந்த பின்பு இப்பொழுது பள்ளி ஆரம்பமான நாட்கள், பள்ளி, கல்லூரிகள், இன்னும் பலவிதமான இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் எல்லாரும் இந்த காலத்தில் பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய கரம் இருந்து முதல் தலைமுறை எப்படியோ அதுக்கு அடுத்த தலைமுறையும் ஆண்டவரை பின்பற்ற ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்வதற்கு தலைமுறைகளுக்கும் தகப்பனாக இருக்க நாம் பிள்ளைகளுக்காக ஜெபித்து அவர்களும் நம்முடைய விசுவாச பாதையிலே கொண்டு வர நாம் ஜெபிக்க கடமைப்பட்டுக்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலே இந்த ஏசாயா திரு புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரத்தை நான் கவனித்து பார்க்கும் பொழுது, இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். முதலாவதாக யாக்கோபு பற்றி சொல்லும்போது முழு உலகத்திலையும் தனக்கு சொந்தமாக இருக்கும்படி இந்த யாக்கோபை கர்த்தர் தேர்ந்தெடுத்தாரே. ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தவர், ஈசாக்கை தேர்ந்தெடுத்தவர், யாக்கோபை தேர்ந்தெடுத்து மூன்று தலைமுறைகளுக்கும் தகப்பனாக இருந்து யாக்கோபுக்கு சொல்லும்போது, உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்கிறார். இந்த நாளில் நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்மை தெரிந்து கொண்ட தேவன், நம்மை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டிருக்கிற தேவன், நமக்கு துணை செய்கிற தெய்வம் நமக்கு மட்டுமல்ல, நாம் நம்பியிருக்கிற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய தலைமுறைகளுக்கும் தகப்பனாக இருக்கிறாரே, அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமாக. தொண்ணூறாம் சங்கீதம் முதலாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவனே தலைமுறை தலைமுறைக்கும் நீர் அடைக்கலமா இருக்கிறீர் என்று சொன்ன வார்த்தைக்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் பிள்ளைகள் எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருப்பார் என்று சொல்லி அநேக பெற்றோர் பிள்ளைகளுக்காக கவலைப்படுவது உண்டு.
பிள்ளைகள் கர்த்தருக்கு ஏற்ற பக்தியிலே வளர வேண்டிய பிள்ளைகள் அநேக சமயங்களில் குடும்பத்திலே, குறிப்பாக ஊழியருடைய குடும்பத்திலே அப்பா பாஸ்டா இருப்பாங்க, அம்மா பாஸ்டா இருப்பாங்க, அவங்க பிள்ளைகள் வேற வழியில போயிட்டு இருப்பாங்க. இந்த ஊழியருடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, விசுவாசி குடும்பத்தையும் பார்க்கும் பொழுது அப்பா அம்மா ரெண்டு பேரும் நல்ல பக்தியா இருப்பாங்க, பிள்ளைகள் வேற வித்தியாசமான வழியில போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தாய் உள்ளங்களுக்கும் தகப்பனுடைய உள்ளங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்ல வார்த்தை என்னவென்றால், ஒருவேளை பிள்ளைகளை இப்பொழுது நாம் எதிர்பார்க்கிறபடி ஆண்டவருக்கு பிரியமான வழி ஒருவேளை போகாதிருந்தாலும் கடைசி நாட்களிலே ஆண்டு கொடுத்த வார்த்தையின்படி நிச்சயமாகவே கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் ஆவி ஊற்றுவேன் என்று சொன்னவர் நம்முடைய பிள்ளைகள் மேலும் ஊற்றி உடைய குமாரரும் உடைய குமாரத்திலும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கடைசி நாட்களில் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை பின்பற்றுவார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு எழும்பியிருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, தேவனுடைய வார்த்தை விசுவாசிப்போம். உன் சந்ததி மேல் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொன்னவர் நம்ம பிள்ளைகள் மேலும் ஊற்றி அவர்களை சரியான பாதையிலே கொண்டு வருவார். அவள் மூலமாக நாமும் நம்முடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். தகப்பனுடைய சந்தோஷம் என்னவென்றால், ஒரு தாயுடைய சந்தோஷம் என்னவென்றால், என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிற சந்தோஷத்தை பார்க்கலாம். அதிகமான சந்தோஷம் எனக்கு இல்லை. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.